Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
ஒரு முறை கும்பகோணத்திலிருந்து ஒரு டாக்டர் தம்பதி தங்கள் மகனுடன் மகா பெரியவாரை பார்க்க காஞ்சிபுரம் வந்து கொண்டிருந்தார். செங்கல்பட்டு வரை ரயிலில் வந்து பிறகு வேறு வாகனத்தில் காஞ்சிபுரம் செல்வதாக அவர்களது பயண திட்டம் அமைந்திருந்தது. ரயிலில் சென்று கொண்டிருந்த பொழுது டிக்கெட் பரிசோதகர் வந்தார். டிக்கெட்டை பரிசோதித்த போது டாக்டரின் மகனுக்கு அரை டிக்கெட் எடுத்திருப்பது தெரிய வந்தது. பையனை பார்த்துவிட்டு அவனது உருவத்தை வைத்து பார்த்தால் முழு டிக்கெட் அல்லவா எடுத்திருக்க வேண்டும். சரி, மீதி பணத்தை கொடுங்கள், டிக்கெட் தருகிறேன் என்றார். டாக்டர் அதை ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டார். டிக்கெட் பரிசோதகர் எவ்வளவோ வாக்குவாதம் செய்தும் டாக்டர் ஒப்புக்கொள்ளவில்லை. பரிசோதகர் வெறுத்து போய் வேறு பெட்டிக்கு சென்று விட்டார். காஞ்சிபுரத்தில் பெரியவரை தரிசிக்க ஏராளமானவர்கள் வரிசையில் நின்றனர். டாக்டர் தம்பதியினரும் வரிசையில் இணைந்திருந்தனர். அவர்கள் முறை வந்ததும் பெரியவரை மரியாதையுடன் தரிசித்தனர். பெரியவா, என் மகனுக்கு உபநயனம் செய்யணும், அதற்கு பெரியவா அனுகிரகம் செய்யணும். எந்த தேதியில் உபநயனம் செய்வது என பெரியவா சொன்னால் அதன்படியே செய்து விடுகிறேன் என்றார். பெரியவர் அவரை உற்று நோக்கிவிட்டு, அப்படியா, நீ போய் மடத்து சாஸ்திரியை பார், அவர் நாள் குறித்து தருவார், அந்த நாளிலேயே நடத்திடு என்றதும் டாக்டர் பெரியவரை வணங்கிவிட்டு நகர முயன்றார். அவரை கைகாட்டி நிறுத்திய பெரியவர், ஊருக்கு கிளம்பும் முன் என்னை வந்து பார்த்துவிட்டு போ என்றார். டாக்டரும் மகிழ்ச்சியுடன் தலையசைத்துவிட்டு சாஸ்திரியை பார்க்க சென்றார். நாள் குறித்து வாங்கிவிட்டு டாக்டர் குடும்பத்தினர் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசித்தனர். பின் பெரியவரிடம் வந்த டாக்டர், பெரியவா, நாள் குறித்து வாங்கிவிட்டேன் என்று சாஸ்திரி குறிப்பிட்ட அந்த நாள் பற்றி தெரிவித்தார். அவருக்கு ஆசி அளித்து பிரசாதம் தந்த பெரியவர், அது இருக்கட்டும், ஊருக்கு போகும்போது நீ மறக்காமல் ஒன்று செய்ய வேண்டும், செய்வாயா என்றார் பெரியவர். சொல்லுங்கோ, நீங்க சொல்வதை செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்றார் டாக்டர். ஒன்றுமில்லை, நீ ஊருக்கு போர்ச்சே ரயிலில் உன் பையனுக்கு முழு டிக்கெட் எடுத்துட்டு பிரயாணம் பண்ணு. அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது. நீ படித்த டாக்டராக இருக்கே, நாமளும் அவமானப்படக்கூடாது. ரயில்வே துறைக்கு உதவி செய்யணும், புரிஞ்சுதா? நல்லபடியா உபநயனம் நடத்து என்றார். ரயிலில் நடந்த விவகாரம் பெரியவரின் ஞான திருஷ்டிக்கு தெரிவதில் ஆச்சரியமில்லை. ஏனெனில் அவர் முக்காலமும் உணர்ந்த ஞானி அல்லவா?
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.